Hi, welcome to my channel. Weight loss ரெசிப்பியில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டாணி கான் ஊத்தப்பம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் அப்படின்றது அதிகபட்சமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வீட்டிலேயே இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லைன்னா மதியம் லஞ்சுக்கோ எதுவுமே இல்லை, ஆனால் பசிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பச்சை பட்டாணி கிடைச்சாலும் சரி, இல்லை அப்படின்னா நீங்கள் காஞ்ச பட்டாணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட்டாணியும் ஸ்வீட் கார்னும் ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இருக்க மாதிரி கடலை மாவு, ஒரு ஸ்பூன் இருக்க மாதிரி ரவை, தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் இருக்க மாதிரி தயிர் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா அரைச்சிக்கோங்க. நீங்கள் என்ன தான் நல்லா பைய அரைச்சாலும் உங்களுக்கு லைட்டாக கொர கொரன்னு இருக்க மாதிரி தான் அரைப்பட்டு வரும். ஏன்னா ஸ்வீட் கார்னுக்கு மேலே இருக்க பார்த்திங்களா அந்த தோல், அதே மாதிரி பட்டாணிக்கு மேலே இருக்க தோல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் வரும். அதுதான் நமக்கும் தேவை. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இதை ஊற விடுவோம். வேறு ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றிக்கலாம். இப்போ வந்து மாற்றிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் இருக்க மாதிரி கோதுமை மாவு ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெங்காயம், ஒரு கேரட், 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாத்தையும் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஊத்தப்பம் ஊற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஒரு 5 மினிட்ஸ் நம்ம ஊற விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா ஊறிடும். இப்போ வந்து தவாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கலவையை வந்து ஊத்தப்பமாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே ரொம்ப பெருசாக போடாதீங்க, ஏன்னா கிழிஞ்சிரும். அதனால் சின்ன சின்னதாக பேன் கேக் மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, வீட்டில் இட்லி பொடி இருக்குது, அதை வந்து மேலே வந்து தூவிட போகிறேன். ஏன்னா இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு எதுவுமே தேவை கிடையாது, அப்படியே சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். இருந்தாலும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு லைட்டாக கொஞ்சம் இட்லி பொடியோ இல்லைனா கொஞ்சம் தனி மிளகாத்தூளோ மேலே போட்டுட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. இது வெந்துருச்சு அப்படின்னதுக்கப்புறமா இதை திருப்பி போட்டு டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 பேன் கேக் சாப்பிட்றதுக்கே நமக்கு சரியாக இருக்கும். பேன் கேக்கு, ஊத்தப்பம், அடை நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம், ஓகேங்களா? வயிறு நல்லா ஃபில்லிங் ஆகிடும். நான் செய்யணும் அப்படின்றதுக்காக நான் செஞ்ச மாவில் மொத்தம் ஒரு 5 பேன் கேக் வந்தது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும். நம்ம வெயிட் லாஸில் இருக்கும்பொழுது அரிசியை அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக நான் கொடுக்கக்கூடிய இந்த ரெசிபிலாம் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.